வஹீதாவை பார்க்கறதுக்காக ஃபரூக் வந்திருக்காரு. இவருக்கு ஆர்ட்டை பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கு. அதனால இவங்க ரூம்ல நிறைய ஆர்ட் டிசைன்ஸ்லாம் விற்கணும்னு அவரை கூப்பிட்டு போய் காட்டுறாங்க. வஹீதாக்கு இப்போ ஒரு ஃபோன் கால் வருது. இவங்களும் பேசிட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இவங்க வீட்டுக்கு வர வேண்டிய ஆளே இன்னும் வரல. அப்ப இந்த ஃபரூக் யாருன்னு போய் கேட்கறாங்க. ஃபரூக்கோ வஹீதாவை பார்த்து, உண்மையாமே நீ பிறந்ததுல இருந்து பணக்காரி மாதிரி வீட்டை பில்டப் பண்ணி வச்சிருக்க, நீ யாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்றாரு. ஆக்சுவலா இவங்க ஒரு பெரிய நவாப் கிட்ட வேலை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லாம சீரியஸா இருப்பாரு. வஹீதா பார்த்துக்கும் போது அவருக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். அதனால இப்ப கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. இப்ப வஹீதாவுடைய லவ்வரோ, என்ன கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கியா, உடம்பு சரியில்லாம நவாப் இறந்துட்டா அந்த சொத்தெல்லாம் இவங்க எடுத்துக்கலாம் நினைச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அவருக்கு உடம்பு சரியாயிட்டு இருக்கும். அதனால நவாபை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்றாங்க. இதுக்காக வஹீதாவை ஒரு பாய் கிட்ட தான் கூட்டு போறாரு. நவாப்க்கு செய்வனை வைக்கணும்னு தான் வந்திருப்பாங்க. ஆனா பொய் சொல்லி நம்ம மந்திரம் பண்ணா கண்டிப்பா அது நம்மளை பாதிக்கும்னு வஹீதா பயப்படுறாங்க. ஆனா லவ்வர் கொடுத்த தைரியத்துல இப்ப போய் எங்க அப்பா வந்து என்ன ஒரு வயசானவனுக்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, நீங்க தான் காப்பாத்தணும்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. அந்த பாயும் நான் மந்திரம் பண்ணி கொடுக்குறேன், ஆனா நீ மட்டும் பொய் சொன்னா நான் அனுப்புற ஜின்னு உன்னையே சும்மா விடாது, எத்தனை வருஷம் ஆனாலும் உன்னை கண்டிப்பா தேடி வந்து பழி வாங்குன்னு சொல்றாரு. இப்ப இவங்க கண்ணுக்கு ஃபருக்கோ ஜின்னு மாதிரி தான் தெரியுறாரு. வஹீதா இப்ப வேற ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்ப அவங்க பிஏ கால் பண்ணி இப்ப ஹஸ்பண்டுக்கு அடிப்பட்ட விஷயத்த சொல்றாரு. இதை கேட்டு அழறாங்க. நவாப் குடிக்கிற காஃபில புழு இருக்கு. இப்ப கண்ணாடி பார்த்து அவர் பயப்படுறாரு. தூங்கும் போது பாம்பு வந்து அவர் குத்துற மாதிரி இருக்கு. இதனால அவருடைய உயிர் போயிடுது. ஃபருக்கோ வஹீதாவை பார்த்து உன்னால ஒரு அப்பாவியோட உயிரே போயிடுச்சுன்னு சொல்றாரு. ஆனா நவாப் ஒன்னும் நல்லவன் கிடையாது, அவன்லாம் சாக வேண்டியவன் தான், எங்களுக்கு வர வேண்டிய சொத்தை தான் நாங்க எடுத்துக்கிட்டோம்னு வஹீதா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நான் எந்த தப்புமே பண்ணல, நான் நிறைய நல்லது பண்றேன், கடவுளுக்குலாம் கூட நிறைய சேவை செய்யறேன்னு சொல்றாங்க. சின்ன மனுஷ உருவத்துல இருந்தாலுமே பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், உன்னை கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு சாகடிச்சிரும்னு சொல்லியிருப்பாரு. இதை நினைச்சு பார்த்த வஹீதாவை அங்க இருக்க கத்தி எடுத்து அவங்க கழுத்தை கட் பண்ணிக்கிறாங்க. வஹீதா மந்திரம் பண்ணி வச்சிருந்ததா நவாப் கூட வேலை பார்க்கறவர் கண்டுபிடிச்சிருப்பாரு. இப்ப அவருக்கு நிறைய ஹாலுசினேஷன் வந்திருக்கும். அவருக்கு ஆக்சுவலா உடம்பு சரி இருக்காது, அதனால இறந்து போயிருப்பாரு. ஆனா வஹீதாவோ எங்க வேலை செய்யறவர் ஏதாவது சொல்லிடுவாரோன்னு அவர் மேல திருட்டு பழியை போட்டு வீட்டை விட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. இதனால அவர் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்திருப்பாரு. அவரோட பையன் தான் ஃபரூக். வெளிநாட்டுல படிச்சிட்டு இருந்தவர் இப்ப பாதியிலே படிப்பை விட்டுட்டு இருப்பாரு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா வஹீதாவை தேடி வராரு. இப்ப அவங்க இறந்துட்டதெல்லாம் அவங்க சூசைட் பண்ணிக்கின மாதிரி லெட்டர் எழுதி வச்சுட்டு போறாரு.